சரமாய் தமிழ் பாடம். உன்னை மறப்பேனா உன்னை பாடாதிருப்பேனா, என்னை தான் எரித்தாலும் எரிகின்ற நெருப்பினிலே உன்னை தான் காணும் உலகம் தமிழ் தாயே. வள்ளுவன் வாக்கினிலே பிறந்து கம்பன் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய், விண்ணுக்குள் மலையாய் மண்ணுக்குள் நீராய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்குள் நாம அவற்றிருக்க நமக்குள் முத்தாக பிறந்துட்டு சத்தாக விழுந்துட்ட தமிழுக்கென் கரம் சிரம் தாழ்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். அடடா, தமிழுக்காக வாழ்த்து சொன்ன கை தட்டின அந்த 21 பேருக்கு நன்றி.
அடே அப்பா,
கையை தட்டாம உட்கார்ந்துருக்கு நன்றி. நல்லா ஜோர ஒருத்தர் கை தட்டி வைங்க, ஒன்றும் வஞ்சனை வைக்காதீங்க. அதுலயும் குறிப்பா நம்ம ஊர் டிஎன் பாளையம் பெண்களுக்கு நல்ல ஒரு டிப்ஸ் சொல்லிட்டு போறேன்க்கா. இங்க இருக்க பெண்கள் நீங்க நல்லா கை தட்டிங்கன்னா கூந்தல் நல்லா வளரும். அங்க பாருங்க, லாஸ்ட்ல ஒரு அக்கா தட்டி விட்டு உடனே இழுக்கிறாங்க. உடனே எப்படி வளரும்? 10 நாள் கழிச்சு போய் கண்ணாடியில் பாருங்க, அது பாட்டில் வளர்ந்துருக்கும்.
அங்கே ஒருத்தவங்க தட்டிட்டு இழுத்தாங்க, கையோடு வந்துருச்சு, சபரி முடி போல இருக்கும்.
ஆனா வாயெல்லாம் பல்லு வரப்பனா இல்லைன்னு கதையா ரொம்ப அழகா ரசிக்கிறாங்க. வந்ததுல இருந்து சித்தோடு வளர்ந்து வந்துச்சு. வந்து எங்க காலம் தான் சூப்பர், எங்க காலம் தான் சூப்பர், இந்த காலம் தான் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனுச்சே. உங்களை பாராட்டி ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிச்சா சார்?
இல்லையே.
தமிழகத்தின் தலை சிறந்த பேச்சாளர் நீங்க 6 பேரையும் அறிமுகப்படுத்துனீங்கல்ல, 5 பேரை அறிமுகப்படுத்தல, இந்த பாப்பா அப்புறம் அறிமுகப்படுத்துவீங்க. 6 பேரையும் சொன்னீங்க. எங்கெல்லாம் சைடில் பிளாஸ்டிக் சேர்ல உட்காந்துருக்கும். நடுவர் உங்களுக்காகவே நம்ம டிஎன் பாளையத்துல ஸ்பெஷலா ஒரு சேரை கொண்டாந்து போட்டிருக்காங்க. இந்த போக்கஸ் லைட்டுக்கு, இந்த டெக்கரேஷனுக்கு, இந்த பெண்கள்லாம் சுத்தி இருக்கிறதுக்கும், கம்பீரமா இந்த சேர்ல நீங்க உட்கார்ந்து இருக்கிறதுக்கும் உங்களை பார்த்தா எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி இருக்கு?
நிறமாச கர்ப்பிணிக்கு வளகாப்பு பண்றவளா மாதிரியே இருக்கு சார். அவ்வளவு ஆனந்தமா இருக்கு.
ஒருவேளை அந்த சேர் தானோ என்னமோ, இந்த சேர் உட்கார்ந்ததுல இருந்து கை நம நமன்னு அரிக்குது.
அதேதான். அடடா,
உண்மையிலே இந்த வளகாப்பு இருக்கு பாரு, அதுதான் ஆண்களுக்கு துரோகம் செய்யற ஒரு விழா.
ஆமா. எதை வச்சு சொல்றீங்க?
வளகாப்பு பண்ணும்போது அந்த பிள்ளைக்கு பட்டு சேலை கட்டி இந்த சேர்ல உட்கார வச்சு தயிர் சாதம், தக்காளி சாதம், லெமன் சாதம் எல்லாம் படைச்சு வச்சு கையில வளையெல்லாம் போட்டு கன்னத்தில் சந்தனம் குங்குமம்லாம் தடவி அந்த பொண்ணு கையில் 500 1000 100ன்னு காசு வச்சு கொடுக்குறாங்களே, புருஷங்காரன் ஓரத்தில் நிற்கிறானே, அவனுக்கு 10 ரூபா காசு கொடுத்தானா?
ஆஹா, எங்க
நாளைக்கு பிரசவ செலவு பார்க்க போகிறது அவன் தானே. அவன் தாடி வச்சுட்டு பரதேசி மாதிரி நிற்கிறான், இவன் பூரா சாப்பிட்டு போய்கிட்டு இருக்காங்க.
சார்? அதனாலதான் வளகாப்பு ஒரு காலத்துல நல்லா இருந்தது, இந்த காலத்துல அது சரியில்லைன்னா இப்ப இந்த காலம் சரியில்லைன்னு சொல்றது தான் நாங்க வந்திருக்கோம்.
ஏட்டா வளகாப்பே சரியில்லைன்னு ஆரம்பிச்சிட்டீங்களா?
எல்லாமே அப்படித்தான் சார் போயிட்டு இருக்கு. ஆனா மைக்கு சூப்பரா வச்சிருக்காரு. நல்ல இந்த ஆடியோக்கு நல்ல ஒரு கைத்தட்டல் எல்லாமே கொடுத்து வைங்க. ஏன்னா சில இடத்துல மைக் நல்லா இருக்கும், மக்கள் சரி இருக்க மாட்டாங்க. இன்னும் சில இடத்துல மக்கள் நல்லா இருப்பாங்க, மைக் சரி இருக்காது. நம்ம டிஎன் பாளையத்துல தான் மைக்கும் சூப்பர், மக்களும் சூப்பர், சும்மா பட்டையை கலப்புறீங்க. அந்த மாதிரிலாம் நாங்க பாட்டுல நிம்மதியா பேசிட்டே இருக்கலாம். எனக்கு பேரே பஞ்ச் அப்படின்னு பேரு சார்.
ஏன் நீ பஞ்சவர்ணம் புருஷனா?
அப்புறம் என் ஒய்ஃப் என்ன பண்றது? ஊரு பூரா பஞ்சு டயலாக் பேசுனாலும் எனக்கு பஞ்ச் அப்படின்னு பேரு.
அதானே பார்த்தேன்.
நம்ம டிஎன் பாளையத்தை பாராட்டி ரெண்டே லைன்ல திருக்குறள் மாதிரி ஒரு பஞ்ச் டயலாக் சொல்றேன்.
எங்க சொல்லுவான்
ஆண்கள் பெண்கள் வித்தியாசம் இல்லாம பசங்க உட்பட எப்படி கை தட்டுவாங்க பாக்குறீங்களா?
பாப்பான்.
உங்களை நம்பி தான்டா சொல்றேன். சொல்லட்டுமா? கோவில்னு சொன்னாலே அது ஆலயம், கோவில்னு சொன்னாலே அது ஆலயம், நல்ல ரசிகர்கள் சொன்னாலே அது டிஎன் பாளையங்கிறத நிரூபிக்கிற அற்புதமான ரசிகர்கள் சார். இந்த பசங்க உட்கார்ந்துருக்காங்க பாருங்க சார், எவ்வளவு உற்சாகமா.
கை தட்டு வாங்குறதுக்கு.
இப்ப இந்த பசங்களை பாராட்டி ஒரு பஞ்ச டயலாக் சொல்றேன், இப்ப சூப்பரா கை தட்டுவான் பாக்குறீங்களா? 5 5 10 டிஎன் பாளையம் பசங்கனாலே கெத்துங்கிறத அப்படி ப்ரூவ் பண்ற பசங்க சார்.
அட்ரா அட்ரா.
எல்லாம் ஃபயரான பசங்க. இப்ப பாருங்க, நான் ஒரு பாட்டு பாடுவேன் சார். நான் ஆரம்பிப்பேன், அவன் முடிப்பான் பாக்குறீங்களா? டீல் ஓகேவா? நான் ஆரம்பிக்கிறேன், நீ முடிக்கணும். ஓகே? வளைய விரிச்சு வீசு மாட்டுறது மாட்டும் எதுவும் கிடைக்கலன்னா.
எவ்வளவு உஷாரா இருக்கான் பாத்துங்க. வளைய விரிச்சு வீசு மாட்டுறது மாட்டும் எதுவும் கிடைக்கலன்னா.
வேணாம் இந்த பாட்டு வேணாம்.
ஏன்
பாடுறதெல்லாம் உன்னைய பார்த்து பாடுறானோ, கடைசியில் என்னைய பார்த்து.
சரி
வேணாம்.
சார், அப்படி நினைக்காதீங்க சார். எந்த பாட்டு பாடினாலும் கூடவே பாடுவான் சார். இப்ப இன்னொரு டீல் வச்சுக்கோமாடா, நான் ஃபர்ஸ்ட் லைனை பாடுவேன், அடுத்த லைன் நீங்க பாடுறீங்க, திருவிழாவை சூப்பரா கொண்டாடுறோம், எல்லாம் ரசிக்கிறாங்க. ஓகேவா? டீல் ஓகேவா? டீல் ஓகேவா? ஃபர்ஸ்ட் லைன் பாட, அடுத்த லைன் நீ பாடணும். பட்டாம்பூச்சிடி. என்னடா பாட்டு தெரியாதாடா? பட்டாம்பூச்சி அந்த அந்த அவன் சொல்றான் சார், கொட்டாங்குச்சி அப்படிங்கிறான் சார்.
பட்டாம்பூச்சி செத்து போச்சு.
சரி இன்னொரு பாட்டு, ஃபர்ஸ்ட் லைன் நான் பாடுவேன், அடுத்த லைன் நீ பாடணும். ஓகேவா? டீல் ஓகேவா? காத்து மேல காத்து ரைட்ல, அங்க பாத்தீங்களா எல்லாம் சொல்றான் பாத்தீங்களா? நான் ஒரு லைன் பாடினா அவன் அடுத்த லைன் பாடுவான். இப்ப இன்னொரு பாட்டு பாடுவோமா? டங்கா மாறி ஊதாரி போடா நாதாரியா. நான் டங்கா மாறி ஊதாரிங்கிற போடா நாதாரிங்கிற ஐயா.
எல்லாம் அறிவான பயலுங்க.
லாஸ்ட் பாட்டு அதோட நிப்பாட்டு. ஓகேவா? எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ.
அவனு பாரு, அவன் சொல்றான், எனக்கு ஹிந்தி தெரியாது அப்படி.
எந்த படத்துல வருது இந்த பாட்டு? சினிமா பாட்டு பாடுறதோட நிறுத்தி திருக்குறள் கேட்காதுன்னு சொல்றானா? அப்ப இந்த காலம் நல்லா இருக்கும்னு சொல்ல முடியுமா சார்? நான் கேட்கிறேன் சத்தியமா சார், நான் ஒரு காலத்துல குடும்ப உறவுகள்ல எவ்வளவு சந்தோஷமா இருந்தாங்க தெரியுமா? நான் கேட்கிறேன், இந்த காலம் நல்லா இருக்குன்னு சொல்ல 3 பேர் வந்திருக்கீங்கல்ல, கட்டுன புருஷனுக்கு வாய் குருசியா ஃபர்ஸ்ட் நீங்க சமைச்சு போடுறீங்களா? நான் கேட்கிறேன்.
அப்படி கேளியா?
அன்னைக்கு பட்டிமன்றம் லேட் ஆச்சு.
சட்டி
என் ஒய்ஃப்ட்ட சொன்ன, அடியே பட்டிமன்றம் லேட் ஆச்சு, 2 சப்பாத்தி சுட்டுவா சாப்பிட்டு கிளம்புறேன்னு கொண்டு வந்து கொடுக்குறா. பிக்கின பிக்க முடியல சார்.
ஏன்
சத்தியமா நம்ப மாட்டீங்க, சப்பாத்தி முழுவத்த காலை வச்சு கையை வச்சு இழுக்கிறேன், பிக்க முடியல சப்பாத்தியை. கோவம் வருமா வராதா? என்னாடி சப்பாத்திதே இப்ப உள்ள வந்தா பிச்சு போட பிச்சுக்கிறேன். இவன் சமயக்கட்டுல இருந்து சொல்றான், நான் சுட்ட சப்பாத்தியே பிக்க முடியல, என்ன பிக்கிறாராம், போயா வேலையை பார்த்துக்கிட்டுங்கிற ஐயா.
இப்படி தாயா? நேத்து என் முண்டாட்டி டிவி பாத்துக்கிட்டு இருந்தா, அடியே தோசை சுட்டு கொண்டாடிக்கிறேன், கொண்டாந்து வைக்கிறா, பிக்கிறேன் பிக்க முடியல சுடுறு, பிக்கிறேன் பிக்க முடியல சுடுறு.
சரி பாடுறா
இன்னும் லைட்டை போட்டு பாக்குறேன். இப்ப டிவி பாக்குற அவசரத்துல தோசை கல்லோட கொண்டு வந்து வச்சுக்கிறானா.
பாத்தியா
அப்ப வாழ்க்கை எங்க சந்தோஷமா இருக்கு?
எவ்வளவு மோசமா இருக்கு? நான் கேக்குறேன் சத்தியமா சார், அன்னைக்கெல்லாம் தாகமா இருக்கேன்னு தண்ணி குடிக்கலான்னு போய் ஃப்ரிட்ஜை திறக்கிறேன் சார். அதுல 4 பட்டு புடவை கொண்டாந்து என் ஒய்ஃப் சொருகி வச்சிருக்கா சார்.
ஃப்ரிட்ஜுக்குள்ளையா?
நான் கேட்கிறேன், எந்த ஊர்லயாவது ஐஸ் பொட்டியில ஃப்ரிட்ஜுக்குள்ள கொண்டாந்து புடவை வைப்பாங்களாக்கா? நான் சொன்னேன், ஏய் உன்னை விட ஒசரமா 8 அடி உயரத்துல பீரோ வாங்கி கொடுத்துருக்கேனே, புடவை அதுல வைக்காம ஏன்டி ஃப்ரிட்ஜில் வச்சேன்னு கேட்கிறேன். அடிக்கிற ஏப்ரல் மே மாசத்து வெயில்ல இதுல வச்சு சேலையை கட்டினாதான் உடம்பு குளு குளுன்னு இருக்காதான் இதுல வச்சேன்னு சொல்றா சார்.
உண்மையிலே நம்ம ஊர்ல டிஎன் பாளையத்துல ஃப்ரிட்ஜுக்கு பேரை மாத்திரம், அது பிச்சைக்கார பொட்டி என அறிவிக்கப்படுகிறது.
என்னன்னு மாத்துறீங்க? எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
ஒரு காலத்துல மிச்சம் இருந்த சோறு குழம்பையெல்லாம் பிச்சைக்காரனுக்கு போட்டாங்கல்ல, இப்ப ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து புருஷனுக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா பாத்தீங்களா?
ஒண்ணும் இல்லை, பட்டிமன்றம் முடிஞ்சு எல்லார் வீட்லயும் ஃப்ரிட்ஜ் வச்சிருக்கீல்ல, 20,000 ரூபா 30,000 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கீல்ல, உங்களோட ஃப்ரிட்ஜை போய் திறந்து பாருங்க, 150 ரூபா ஜாமான் தான் இருக்கும்.
ஆமா ஆமா. என்ன இருக்கும்? என்ன வச்சிருப்பாங்க?
5 ரூபாய்க்கு இஞ்சி, பாதி நறுக்குன்னு எலும்புச்சம்பழம், போன வாரம் வச்ச ரசம் விஷமாவே மாறி இருக்கும், நேத்து வச்ச மல்லிகைப்பூ, முழுங்க வேண்டிய மாத்திரையை தூக்கி முழுங்கினோம்னா மல்லிகைப்பூ வாடை வருது, மல்லிகைப்பூ தூக்கி தலையில வச்சா மாத்திரை வாடை வருது.
புளிச்ச மாவு, ஆமா,
சத்தியமா அந்த குடும்பம் உருப்படாது.
அப்ப இந்த குடும்பம் உருப்படுறதுக்கு என்னதான் வழி?
ஒரே ஐடியா தான்.
என்னது?
இந்த பெண்கள்லாம் ஏக மனதா முடிவெடுத்து ஒரு 10 நாளைக்கு இந்த ஃப்ரிட்ஜை ஆம்பளைய கண்ட்ரோல்ல விடுங்க.
எங்க ஆண்கள் கண்ட்ரோல்ல விட்டா என்ன ஆகும்?
உள்ள இருக்கிறதெல்லாம் கிளீன் பண்ணி தொடச்சிட்டு நேரா பாண்டிச்சேரிக்கு வண்டி எடுத்துட்டு போவான்.
அடா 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 அடா
வாங்கிட்டு வந்து ஏத்துனான்னு வச்சுக்க, லோடு லோடா ஏற்றுவான்டா.
அடா.
இந்த பெண்கள் வச்சிருக்க பிரிட்ஜை திறந்தா கப்பு வாடை அடிக்கும். நம்ம பிரிட்ஜை திறந்து பாரு, கிளிங் கிளாங் கிளிங் கிளாங்னு சவுண்டோட இருக்கும்.
அதாங்க பிரபா.
நம்மால் பிரிட்ஜு கதவை மெதுவாக தான் சாத்துவான்.
ஏன் அதை திறந்தாலும் அதை அடிச்சுட்டு என்ன தெரியுமா பாடுறான்?
உள்ள மூடி திறந்துக்கிருச்சுன்னா
ஒரு மோசமான புதுப்பாட்டு என்ன தெரியுமா பாடுறான்?
ஆ
சேர்த்து வச்சாரு சேர்த்து வச்சாரு எத்தனை காதல தான் கேட்டு பாரு கேட்டு பாரு முடியுமா சார்?
ஆ
நீங்க தமிழ் பட்டிமன்றம் பேசுறீங்க, நிறைய ஆன்மீக மேடையில கலக்கி எடுக்கிறீங்க.
ஆ
இந்த காலம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்கல்ல, இந்த காலத்து பாட்டு இந்த பசங்களை வச்சு இந்த பசங்களோட சாட்சியா நான் ஒரு தமிழ் பாட்டு பாடுறேன்.
ஆ
அதுக்கான விளக்கத்தை இந்த மாமன்றத்துல கொடுக்கணும். நீங்க டீல் ஓகேவா?
தமிழ் பாட்டு தானே?
தமிழ் பாட்டு இந்த காலம் பேசுறாங்கல்ல, இந்த காலத்து பாட்டு ஒரு தூய தமிழ் பாட்டு பாடுறேன், அதுக்கு நீங்க விளக்கம் கொடுக்கணும். இந்த பசங்களை தான் சாட்சி. ஓகேவாடா? டீல் ஓகேவா? நான் இப்ப தமிழ் பாட்டு பாடுவேன், நடுவர் விளக்கம் கொடுப்பார். ஓகே?
ஆ.
சிங்கங்கிற திரைப்படத்துல இருந்து பாட போறேன்.
சூர்யா நடித்தது.
நல்ல ஒரு கைத்தட்டல கொடுங்க. Very good very good. சிங்கம்னு படம் பேரை சொன்னோன்னே சூர்யான்னு ஹீரோ பேரை கரெக்டா சொல்றாரு.
நான் படிச்சிருக்கேன்ல, எனக்கு எல்லாம் தெரியும்.
தமிழ் பாட்டு இந்த காலத்து பாட்டு ஓகேவா? சரி சொல்றீங்களா? Everybody listen, samba bamba rumba tumba. Everybody member jumba bamba calling a party. Everybody move it, move it, move it, move it, move it now. Everybody running, come in, it's time to party. Everybody listen, samba bamba rumba tumba tumba. Everybody grooving, checking, moving, becoming naughty. Everybody going, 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 go. Everybody time to move on a life just to party. விளக்கத்தை சொல்லுங்க. ஊரே சிரிக்குது. விளக்கத்தை சொல்லுங்க, எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த காலத்து பாட்டு, இந்த காலம் நல்லா இருக்கான், பண்பாடு இருக்கான், தமிழ் இருக்கான்.
இருறா
விளக்கத்தை சொல்லுங்க.
சொல்கிறேன்டா, இருறா. அவன் சொல்கிறான், நடுவர் மாட்டிட்டான்டா அப்படின்னு சொல்கிறான்.
Everybody listen, சம்ப பம்ப ரொம்ப தும்.
நிப்பாட்டியா, யோசிக்க வேண்டாமா?
சரி யோசிங்க.
குடும்பமே அந்த போய் கிடக்கு, எப்போ கௌரவம் வருது?
Everybody listen, சம்ப பம்.
பாடாதையா. அந்த மொத வரிய சொல்லு.
மொத வரிய சொன்னா சொல்லிருவீங்களா விளக்கம்? முத வரிய சொல்லிட்டா? Everybody listen, some.
பாடாதையா சொல்லியா.
மொத வரிய மட்டுமா? எவரிபடி
எவர்படி அப்படின்னா என்ன?
அப்படின்னா என்ன?
எவர் சில்வர் படி.
எவர் சில்வர் படியா?
அடுத்த வரிய சொல்லு.
ரம்பா.
ரம்பா கும்பா கும்பா தும்பா.
பாத்தியா?
இப்ப பாடு. எவர்படி ரம்பா ரம்பா கும்பா கும்பா தும்பா. எவர்படி ரம்பா ரம்பா கும்பா கும்பா.
நல்ல ஒரு கைத்தட்டல கொடுத்து வைங்க. இது எழுதின கவிஞனுக்கே தெரியாது சார்.
தம்பி
இந்த காலத்துல தமிழ் ஃபர்ஸ்ட் இருக்கா சார்?
இவ்வளவு அழகா முன்னாடி வந்து ரசிச்சுட்டு போறான் பாரு தம்பி. டேய்
சார், நம்ம மாநிலத்துக்கு பேரே தமிழ்நாடுன்னு பேர் வச்சோமே, தமிழ அழகா தமிழ் வந்து அமிதன்று பேருன்னு சொல்லி எங்காலும் பாட்டு கொடுத்தான் சார். ஆனா இந்த காலத்துல தமிழே சினிமா பாட்டுல வரலையே. இந்த காலம் நல்ல காலம் நான் சொல்ல முடியுமா நான் கேட்கிறேன். அதுலயும் பாருங்க, அந்த காலத்துல ஊருக்கு ஒரே ஒரு டிவி இருக்கும், பஞ்சாயத்து டிவின்னு பேரு. அந்த கிராமத்து மக்கள் தலையாரி வந்து திறந்து விட்டாருன்னா வயலும் வாழ்வும் பார்ப்பாங்க. சனிக்கிழமை ஆனா ஒளியும் ஒளியும் பார்த்துட்டு நம்மால சனிக்கிழமை ஹிந்தி படம் போடுவான், வெள்ளிக்கிழமை ஒளி ஒளியும் போடுவான், ஞாயிற்றுக்கிழமை விளம்பரம் போடுவான், இடையிடையே கொஞ்ச நேரம் படம் போடுவான். அதை பார்த்துட்டு கம்முன்னு போய் படுத்து தூங்கணும், ஒரு பிரச்சனையும் இல்லை சார். காலையில 8 மணிக்கு மட்டும்தான் நியூஸ் போடுவாங்க. ஆனா இன்னைக்கு செய்திக்காகவே 24 ஹவர்ஸ் நியூஸ் சேனல் திறந்து வச்சு எப்ப பார்த்தாலும் பரபரப்பு செய்தி, பிளாஷ் நியூஸ் போட்டு இருக்கிறவங்க பிபில ஏத்துறாங்களே, இந்த காலம் நல்ல காலம் நம்ம சொல்ல முடியுமா நான் கேட்கிறேன்.
அந்த காலத்துல எல்லாம் ரேடியோவில் தான் செய்தி சொல்லுவான்.
அடரா.
காலையில 7 மணிக்கு சொல்லுவாங்க, வணக்கம், செய்திகள் வாசிப்பது சரோஜ் நாராயணசாமி. டீ ஆத்திரமே டீ ஆத்திர நிப்பாட்டிடுவான். பைக்கில் வரும் பைக்கை நிப்பாட்டிடுவான். டீ குடிக்கிறவங்க கூட உறிஞ்ச மாட்டான், ஏன்னா சவுண்டு வரும்.
ஆமா.
ஏன்னா இவெல்லாம் குடிச்சானா உர் அப்படிமா.
ஆமா.
ஆனால் அன்னைக்கு செய்தி சொன்னாங்க, சொன்னபடியே நடந்தது.
அடரா.
இன்று 6 மணிக்கு ஈரோட்டில் மழை பெய்யும்னா 5:45லேருந்தே பெய்ய ஆரம்பிச்சு. இப்போ இன்று மழை பெய்யும் இப்போ சொல்கிறாங்க, அடுத்த வாரம் தான் அந்த மழை ஆரம்பிக்க போகுது. என்னடான்னு கேட்டால் தள்ளி போயிடுச்சு அப்படிங்கிறாங்க.
அப்ப இந்த
அதை யார் தள்ளிக்கிட்டு போனானே தெரியல.
காலத்துல பிரெடிக்ஷனே சரியில்லையே, வாழ்க்கை நல்ல காலம்னு சொல்ல முடியுமா? அதுலயும் ஏன் பொண்டாட்டி மாதிரி டிவி பார்க்க உலகத்துல ஆளே கிடையாது. நல்ல ஒரு கைத்தட்டல தாராளமா கொடுத்து வைங்கக்கா.
அப்படியா?
என் மிஸ்ஸஸ் எப்படி தெரியுமா டிவி பாப்பா?
எப்படி?
10 உள்ள போயிட்டு 20 வெளியில வர்ற வரைக்கும் வாயை மூட மாட்டாங்க.
ஏன் பொண்டாட்டி எப்படி தெரியுமா டிவி பாப்பா?
எப்படி
கரண்ட் ஆஃப் ஆனா கூட லைட் அடிச்சு பார்க்குறேன், ஏதாவது தெரியுதான்னு பார்ப்போம் அப்படின்னு.
பாத்தீங்களா? சந்தோஷம் இருக்குதா நான் கேட்கிறேன். ஆனா எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு சார்.
என்ன?
எந்த ஊர் பட்டிமன்றம் போறேன்னா அந்த ஊர்ல என்ன ஃபேமஸா விக்குதோ அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துருவேன்.
ஓஹோ, கேள்விப்படுறேன்.
திருநெல்வேலி பட்டிமன்றம் போனேன், அல்வா ஃபேமஸ் வாங்கிட்டு வந்தேன். இந்த 10 நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரி பட்டிமன்றம் போனேன், வாங்கிக்கிட்டு வந்தேன்.
வாங்கிட்டு வந்தியா?
என்ன ஆர்வமா கேக்குறீங்க, ஆடியன்ஸ் சிரிக்கிறாங்க. அண்ணன் பாண்டிச்சேரி சென்ட் பாட்டில் ஃபேமஸ்னா அதை வாங்கிட்டு வந்தேன்.
உன்னைய பத்தி எனக்கு தெரியும், நீ சென்ட் பாட்டில் வாங்கியிருக்க மாட்டா, குண்டு பாட்டில் வாங்கியிருப்ப.
சத்தியமா சென்ட் பாட்டில் தாங்க வாங்கினேன். இந்த 2 நாளைக்கு முன்னாடி மணப்பாறை பட்டிமன்றம் போனேன், முறுக்கு ஃபேமஸ், நேரா வாங்கி கொண்டாந்து ஆயம்மா கடை நேரா வாங்கி கொண்டாந்து என் ஒய்ஃப்ட கொடுத்தேன்.
பயமா கடை.
இந்தாம்மா டிவி பாக்குறதா பாக்குறேன், மணப்பாறை முறுக்கு வாய்க்கு நல்லா எதமா இருக்கு, தின்னுகிட்டே பாருன்னு கொடுத்துட்டு நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண ரூம் போயிட்டேன். இவ மணப்பாறை முறுக்க தின்னுட்டே டிவியை பார்த்துட்டு சொல்றா, சார் மணப்பாறை முறுக்கு உன் முகர மாதிரியே இருக்கு, ஒரே கசப்புன்னா.
முறுக்கு
மணப்பாறை முறுக்கு டேஸ்டா இருக்குமே, கசக்குதுங்கிறான்னு வெளியில வந்து பாக்குறேன். நான் வாங்கி கொடுத்த முறுக்கு பாக்கெட் அப்படியே இருக்கு, பக்கத்துல இருக்க கொசுவத்தி தூள் எடுத்து தின்னுட்டு டிவியை பாக்குறாளே. இந்த காலம் நல்ல காலம்னு பேச முடியுமா சார்? அதனாலதான் இந்த காலம் மோசமா இருக்குன்னு ஒவ்வொரு கணவன்மார்களும் எப்படி தெரியுமா வேதனைப்பட்டு பாடுறாங்க.
எப்படி?
மரணம் என்னும்
டேய், இழுத்தது எனக்கு, நீ ஏன்டா தண்ணி குடிச்ச?
யாருக்காவது இப்படி இழுத்தா எனக்கு படபடன்னு வந்துடும் சார்.
நல்ல வியாதி, விளங்காத வியாதி. இந்த வாத்தியெல்லாம் இழுக்கையில விட்டுட்டாங்க. இப்ப மாமா தண்ணி பாட்டு. இப்படித்தான் நேற்று என் பொண்டாட்டி டிவியில் நாடகம் பார்த்துக்கிட்டு இருந்தா ராத்திரி. நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், தோசை விக்கிருச்சு.
சரி,
ஆ தண்ணி, ஆ தண்ணி. அவ முடியட்டும் வாரேன், முடியட்டும் வாரேன். நாடகம் முடியட்டும் வரோம்னால எனக்கு முடியட்டும் வரோம்னாலும் தெரியாம தான் நான் பைது இருக்கேன்.
அப்ப இந்த காலம் சரியா இருக்கா நான் கேட்கிறேன்.
எப்படி இந்த காலம் சரின்னு சொல்ல முடியும்?
அதுல சித்தோடு வளர்மதி வந்து பேசுறப்ப ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. என்ன சந்தனம்னு சொன்னாரு, என்ன லீலான்னு சொன்னாரு, என் பின்னாடியே சுத்தினாரு, அன்பா இருக்கிறோம் நாங்க பாசமா இருக்கிறோம்னு சொல்லி சொன்னாங்களே. நான் இந்த மேடையில இன்னைக்கு குடும்பம் சரியில்லைங்கிறத உங்களை வச்சே ப்ரூவ் பண்ணிட்டா சார்.
ப்ரூவ் பண்ணியா?
இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்க. குறிப்பா கல்யாணமான ஆண்களுக்கு இந்த கேள்வி கரெக்டா பதில் சொல்லுங்க. ஏழேழு ஜென்மத்துக்கும், ஏழேழு ஜென்மத்துக்கு இப்ப இருக்கிற பொண்டாட்டியே எனக்கு மனைவியா வரணும்னு நினைக்கிற ஆண்கள் மட்டும் கை தூக்குங்க பாப்போம். இங்க பாத்தியா, கூட்டத்துல ஒரு ஆள், ஒரு அண்ணன் ரெண்டு கையை தூக்குறாரு, அது கணக்கு வேற மாதிரி போயிடும்னே.
சரி, ஏன் எனக்கு என்ன வந்துருச்சு?
அது என்ன அப்படி உட்காந்துருக்கீங்க நீ?
இந்தா இஞ்சாரு வாத்தியார் தூக்குறாரா பாத்தியா?
ஆனா அந்த தூக்கல
சார் நீங்கள் தூக்கியிருக்கலாம்ல.
பாத்தீங்களா?
ரமேஷ் என்ன தூக்குனாரா? ஒரு ருத்தனும் தூக்கல.
பாத்தீங்களா?
அங்கே லேடிஸ் எல்லாம் எட்டி பார்க்குறாங்க, நம்ம வீட்டில் தூக்குறாங்களா, எப்படி தூக்குவாங்க?
ஆனா அந்த கார்னர்ல ஒரு அண்ணன் தூக்குனார். ஏன் தெரியுமா?
ஏன்
பக்கத்துல உங்க வீட்டுக்காரம்மா அந்த கருவா பையன் கேட்கறான், அவளை தெனாவட்டா உட்காந்துருக்கீங்க தூக்குங்க கையன்னு ஒரே இடி, வலி தாங்க முடியாம தூக்குறாரு. ஆனா இதே கேள்வியை நம்ம பெண்கள், நம்ம ஊர் பெண்கள் தாய் குலத்துல கேட்டு பாருங்க, ஏழேழு ஜென்மத்துக்கு இதே புருஷன் தான் வேணுமான்னு கேட்டா கல்யாணமான எல்லா பெண்களும் கை தூக்குவாங்க.
ஏன்
ஏன் அன்பு பண்பு பாசம் நினைக்கிறீங்களா? எந்த ஜென்மத்துல இப்படி ஒரு இளிச்சவாய் புருஷன் எனக்கு கிடப்பா, அதனால 7 ஜென்மத்துக்கு இவரே புருஷனா வரணும். அந்த ஒரு கான்செப்ட் தான்.
உண்மையிலே இதாயா பாசங்கிறது. பெண்கள்லாம் எவ்வளவு அமைதியாக அழகாக உட்காந்துருக்காங்க.
ஆமா
என் பாசத்துக்குரிய தாய்மார்களே, கோயிலுக்குள் வாசல்ல உட்காந்துருக்கீங்க, பொய் சொல்லாம சொல்லுங்க.
ஆமா. ம்.
புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டாவை மணிப்பரிசிலே வச்சிருக்கங்கிற உங்க கை தூக்குங்க.
அதுல ஒரு அக்கா சொல்லுது, அந்த ஆளை வீட்டுல வச்சுக்கிறதே பெருசு, மணிப்பரசுல வர வச்சுக்கணுமா மணிப்பரசுல அப்படிங்கிறாங்க.
இங்கே ரெண்டு பேரும் கை தூக்கிட்டு சொல்கிறாங்க, சும்மா தூக்குடி மணிப்பரிசு என்ன திறந்தா பார்க்க போகிறாம.
அடரா அடரா,
ஆனால் என் பொண்டாட்டி என்னோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டால் 2 ஃபோட்டோ மணிப்பரிசில் வச்சுருக்கேன்.
நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. அந்த அளவு பாசம் சார், பாசம்.
பாசமானு கேட்குறேன், பேங்க்கில் லோனு வாங்குற கோட்டருக்கு வச்சுருக்கேங்கிறான்.
பாத்தியா,
ஓட்டி இப்படி சார்ஜ் கையெழுத்து போட்டு விட்ருவா, பேங்க்கு வீட்டுக்கு லோனு அலைய வேண்டியதான்.
உண்மைதானே சார்?
ஆ
இருந்ததை வச்சு வாழ்ந்தது அந்த காலம் சார்.
ஆ
இஎம்ஐ வச்சுக்கிட்டு வாழ்றது தானே சார் இந்த காலம்.
ஆ
சுட சுட சாப்பிட்டது அந்த காலம். சுட வச்சு சுட வச்சு சாப்பிடுறது தானே சார் இந்த காலம். நான் கேட்கிறேன், அன்னைக்கெல்லாம் ஒரு பொருள் பழசா போச்சுன்னா திரியில கட்டி, அந்த திரின்னு சொல்லுவாங்க அது பேர், அந்த கயித்துல கட்டி மண் பானையில அந்த சாதத்தை தூக்கி அப்படி தொங்க விட்டுருவாங்க.
ஆ
எறும்பு பூச்சி பொட்டி எதுவுமே வராது.
அதுக்கு பேர் உரி. உரி
ஊரின்னு சொல்றாங்கல்ல, அதுல கொண்டாந்து அந்த மண் பானையில சாப்பாடை வச்சிருவாங்க. எறும்பு பூச்சி பொட்டி எதுவுமே அண்டாத மறுநாள் எடுத்து சாப்பிடுவாங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சது என்ன, அவ்வளவு ஆரோக்கியமான சாப்பாடை தமிழை நாங்க சாப்பிட்டோம் சார். இன்னைக்கு இந்த ஃப்ரிட்ஜுங்கிற ஒண்ணு வந்ததுக்கு அப்புறம் குடும்பத்துல அவ்வளவு பிரச்சனைகள் வருது, நோய் வருதுன்னு சொன்னா அப்ப இந்த காலம் நல்ல காலம்னு சொல்ல முடியுமா? நான் கேட்கிறேன். சந்தேகத்தின் மறு உருவம் இந்த காலத்து பெண்கள் தான் சார்.
சத்தியம் உண்மைடா, உண்மைடா.
என்னைக்காவது எங்க அப்பத்தா எங்க என்னது அதானே நான் பிபிஓன்னு பயந்துட்டேன் சார்.
சத்தியம்டா. சந்தேகப்படுறேன்.
அன்னைக்கெல்லாம் எங்க அப்பா தான் என் தாத்தாவை ஒரு காலம் சந்தேகப்பட்டது கிடையாது. நான் பார்த்து கேட்பேன், பாட்டி தாத்தா ஓடி மாமா அவன் தாத்தன் பெரிய தாத்தன், அவன் மூஞ்சும் மொகரையும் வெத்தலை பாக்கு போட்டு நொய் நொய்னு துப்பிக்கிட்டு அப்படின்னு திட்டம். அப்போ உங்களுக்கு பிள்ளை எத்தனைங்க? எனக்கு 13 பிள்ளைடா அப்படிங்க. தாத்தா மூஞ்சி சரியில்லைன்னு சொன்ன பாட்டிக்கே 13 பிள்ளைன்னா அவ்வளவு அன்பா வாழ்ந்தது அந்த காலம் சார். ஆனா இன்னைக்கு குடும்பத்துல ஒற்றுமை இருக்கா, சந்தோஷம் இருக்கா?
ஆனா அன்னைக்கு குழந்தைகள் நிறைய பெத்துக்கிறாங்கன்னு கவர்மெண்ட்ல குடும்ப கட்டுப்பாடு சின்னத்தை அறிமுகப்படுத்தினாங்க.
ஆமா,
முக்கோண சின்னம். எல்லா தென்னை மரத்திலையும் அடிச்சு அடிச்சு வச்சாங்க ரோட்டோரத்துல முக்கோண சின்னத்தை. தென்னை மரம் பூரா கேட்டுக்கிட்டு 2 காய்க்கு மேல காய்க்க மாட்டேங்குது.
சரி,
இவனுங்க தான் கேட்க மாட்டாம 10 12 15 கணக்கை நீட்டிக்கிட்டே போனாங்க.
பாத்தீங்களா ஆனா இந்த காலத்துல சந்தேகம் அதிகமா போச்சு சார். அன்னைக்கு என் ஒய்ஃபை பாட்டு ஒரு காதல் பாட்டு பாடுனேன். எனக்கு ரொமான்ஸ் வரும் இல்ல, காதல் பாட்டு பாடணும் இல்ல, நல்ல ஒரு காதல் பாட்டு பாடினேன்.
வரட்டும் வரட்டும் வரட்டும்.
ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ, உலகம் அறிந்திடாத பிறவி அம்மா நீ, பார்வையிலே குமரியம்மா, பழக்கத்திலே குழந்தையம்மா, ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ.
ஒருத்தியம்மா நீ அருமையா
பாட்டு எப்படி இருக்கு அப்படின்னு நினைச்சுதான் நானும் பாடினேன். ஃபர்ஸ்ட் லைன் தான் சார் பாடினேன். ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ. அடிக்காதீங்க, அதான் ஒண்ணும் நடக்கலையே. டப்புடைய சட்டையை பிடிச்சா ஆயிரத்துல நான் ஒருத்தினா மீதி 999 பேர் எங்க இருக்கிறாங்க, மரியாதையா லிஸ்டோ கொடுன்னு கேட்கிறாளே. இந்த சந்தேகம் முடிச்ச காலம் இந்த காலமா இருக்கா இல்லையா? நான் கேட்கிறேன். என்ன மகிழ்ச்சி இருக்கு இந்த மேடையில உங்களை சாட்சியா வச்சு. இந்த பாருங்க, இங்க 3 இங்க 1, மொத்தம் 4 பெண்கள் இருக்காங்க. இங்க நிறைய பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க. இந்த மேடையில இந்த காலத்து பெண்களுக்கு தயவு செஞ்சு ஒரு கோரிக்கை விடுறேன்.
என்ன கோரிக்கை?
அந்த காலத்து பெண்கள் நெத்தியில பாருங்க, யாருக்குமே ஸ்டிக்கர் போட்டிருக்காது, குங்குமம் போட்டு வைப்பாங்க, பிரச்சனையே இல்லை.
அதான் பண்பாடு.
இந்த காலத்து பெண்கள் எல்லாம் ஸ்டிக்கர் போட்டு வைக்கிறாங்க சார். ஸ்டிக்கர் போட்டு வைக்கிற தாய் குழந்தைங்களா உங்களுக்கு எல்லாம் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், தயவு செஞ்சு ஸ்டிக்கர் போட்டு வைங்க, தப்பு இல்லை.
என்ன?
அப்படியே அது பழசா போயிருச்சுன்னா எங்க ஆண்கள் சிகரெட் குடிச்சு லாட்டு பப்பு முடிஞ்ச உடனே கீழே போட்டு மண்ணுல போட்டு மிதிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஸ்டிக்கர் போட்டு பழசா போச்சுன்னா எடுத்து கீழே போட்டு மண்ணுல போட்டு மிதிச்சுட்டு போங்க. அதை விட்டு இந்த பெண்கள் என்ன பண்றாங்க, பழசா போச்சுன்னா எடுத்து கண்ணாடியில ஓட்டுறது, கதவுல ஓட்டுறது, கக்கூசு பீங்கால கொண்டு போய் ஓட்டுறது. ஒரு அம்மா என்ன தெரியுமா பண்ணிருச்சு, ஸ்டிக்கர் போட்டு பழசா போச்சுன்னு பஸ்ல போறப்ப ஜன்னல்ல கம்பியில ஒட்டிட்டு போயிருச்சு சார். நான் பட்டிமன்றம் முடிஞ்சு ஜன்னலோர சீட்டு கிடைச்சிச்சேன்னு பஸ்ல ஆசை ஆசையா ஏறி போய் அதுல உட்காந்த பாருங்க, உட்காந்து அசந்து தூங்கிட்டே போயிட்டேனே. அந்த ஜன்னல் கம்பியில ஒட்டியிருந்த பொட்டு என் சட்டை மேல ஒட்டிருச்சு.
ரைட்ரா.
அந்த பொட்டு ஒட்டினதை நான் பார்க்கல, கதவை தட்டினே என் பொண்டாட்டி அதை பார்த்துட்டான். கதவை திறந்தோன்னே பொட்டை பார்த்துட்டு கேட்டா, வா ஐயா வா, எத்தனை வருஷமா இது நடக்குதுன்னு கேட்டா. நான் தான் பொட்டை பார்க்கலையே, இவ பட்டிமன்றத்தை தான் கேட்கறான்னு நினைச்சுக்கிட்டு உன்னை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியில இருந்தே இது நடக்குதுன்னு. பொட்டுல வாழ்க்கை பொட்டுன்னு பேச்ச இந்த கால மகிழ்ச்சின்னு சொல்ல முடியுமா சார்?
உனக்கு மட்டுமா பொட்டுல போச்சு, எனக்கும் தாண்டா பொட்டுல
அப்புறம் புடவையில போச்சா?
என் கதையை கேட்டால் ரொம்ப மோசமாக இருக்கும்.
எப்படி?
யாரோ பட்டிமன்றம் பேச வந்த பொம்பளையாள் என் நோட்டில் பொட்டை ஒட்டிட்டு போயிட்டாடா.
சரி,
நான் வீட்டில் போய் குறிப்பு எழுதணும்னு நோட்டை திறந்தேன்.
சரி,
பொட்டை என் பொண்டாட்டி பார்த்துட்டான்.
போச்சுடா.
சொன்னால் நாளைக்கு பட்டிமன்றத்துக்கு நானும் வர்றோம்னா நம்ம பேச்சைத்தான் கேட்க வர்றான்னு கூட்டியாந்துட்டேன்.
சரி,
வந்து இறக்கி தாண்டா விட்டேன். பட்டிமன்றம் பேச வந்த பொம்பளையால் ஒவ்வொரு மூஞ்சியாக பார்க்குறான். இவ பொட்டா, இவ பொட்டா, அவ பொட்டா, ஒரு ஒட்டும் இல்லை.
அப்புறம்
வீட்டுக்கு வந்து வேலைக்காரி மூஞ்சியை பார்க்குறான். இவ பொட்டா.
பாத்தியா?
கடைசியில் ஒட்டுனதே அவ பொட்டு தான். அதை பார்க்கல. ஆனால் அந்த பெண்களுக்காக ஒரு கோரிக்கை வைக்கிறேன்.
இந்த கால பெண்களுக்காக.
இந்த கால பெண்களுக்கு.
அன்னைக்கு காட்டன் செல் தான் கட்டினாங்க.
ஆமாம், இந்த கால பெண்கள் இந்த ஜிகு ஜிகுன்னு ஜிகுனா வச்சு சேலை கட்டுறீங்கல்ல, போய் பஸ்ஸில் உக்காந்தீங்கன்னா இறங்கும் போது அந்த ஜிகுனா சீட்டில் ஒட்டி இருக்கும், அதை தட்டி விட்டு வந்துருங்க.
ம்.
ஏன்னா நைட்டு டியூட்டி முடிஞ்சு 1:30 மணிக்கு கண்டக்டர் டிரைவர்லாம் சட்டையை கழட்டிட்டு அந்த சீட்டில் தான் படுக்கிறாங்க. இதே மாதிரி போன வாரம் ஒரு கண்டக்டர் சீட்டில் படுத்து 5 மணிக்கு டியூட்டிக்கு சட்டையை மாட்டிட்டு போயிட்டு டியூட்டி முடிஞ்சு மத்தியானம் 2 மணிக்கு போய் வீட்டில் சட்டையை கழட்டியிருக்காரு. உரம்பு ஊரம் சிக்குனா, இங்கிட்டு ஒரு கலர் சிக்குனா, இங்கிட்டு ஒரு கலர் சிக்குனா.
பாத்தியா?
சீட்டில் 2 பொம்பளை உட்காந்து இங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்று இப்படி அரைச்சிருக்கு.
பாத்தியா?
பொண்டாட்டி கேட்டிருக்கா, நீ ஊர் ஊரா டிக்கெட்டு கிழிச்சியாப்பா, வேற எதுவும் கிழிச்சியாப்பான்னு கேட்டிருக்கு. இந்த காலத்தில் பண்பாடு பண்பாடு உடை உடுத்துறோம்னு அடுத்தவங்க குடும்பத்தில் உழ வச்சுட்டு போயிடாது.
இந்த மாதிரி பிரச்சனை மாட்டினது கூட கேவலமா ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க தெரியுமா?
என்ன
சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரு உந்தன் செட்டப்பா, பொண்டாட்டிக்கு தெரிஞ்சு புட்டா சித்தப்பா, உய்யப்பாளையம் போய் வந்தா டபாக்கி ராடா.
சித்தப்பா
சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரு உந்தன் செட்டப்பா.
சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த பெரிய பொண்ணு யாரு உந்தன் செட்டப்பா.
அப்ப இந்த காலம் நல்ல காலம்னு சொல்ல முடியுமா? நான் கேட்கிறேன். பண்பாடு கலாச்சாரம் குறையாத காலம் சார். அப்ப இந்த மேடையில் ஒரே ஒரு செய்தி சொல்றேன் சார், சத்தியமா சொல்றேன், இது நம்மளுடைய தமிழனுடைய பண்பாடு. இப்ப இந்த கேள்விக்கு யாராவது பதில் சொல்லிட்டீங்கன்னா சத்தியமா இதே மேடையில நடுவர்கிட்ட 500 ரூபாய் அன்பளிப்பு வாங்கி உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போறேன் சார். நான் இப்ப ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு கரெக்டான பதில் சொல்லணும் நீங்க. ஓகேவா? யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்க.
யாருக்கும் தெரியும், யாருக்கும் தெரியக்கூடாது.
ஏங்க 500 ரூபா கொடுத்துட்டு போங்க, நல்லா தெரிஞ்சதுன்னா கொடுத்து பாராட்டணும் சார். நான் இப்ப கேட்கிறேன், தமிழனுடைய பண்பாடு. ஒரு வீட்டுல ஒரு ஆண் மகன் இறந்துடுறாரு சார். அந்த வீட்டுக்கு அந்த ஊர்ல அந்த அங்காளி பங்காளி சொந்த பந்தம் எல்லாம் அந்த இளவு வீட்டுக்கு கூடியிருக்காங்க. அந்த ஊர்லயே வயசான கிழவி ஒண்ணு ஒரு பித்தளை சொம்புல தண்ணியை ஃபுல்லா நொப்பி, பிச்சு பூன்னு ஒரு வகையான பூ இருக்கு, நிறைய மல்லிப்பூ கனகாம்பரம் பூன்னு நிறைய பூக்கள் சொல்றோம்ல, அந்த மாதிரி பிச்சு பூங்கிறது பூவோட ஒரு வகை. அந்த பூல ஒரு 3 பூவை மட்டும் அந்த பித்தளை சொம்புல தண்ணியில போட்டு சபையில எல்லாரும் இருக்கிறதுக்கு முன்னாடி நடு ரோட்ல அந்த சொம்புல இருக்க தண்ணியோட அந்த பிச்சு பூ 3 போய் ஊத்திட்டு அந்த கிழவி உள்ள போறான். எதனால அந்த இளவு வீட்டுல அவ அப்படி பண்ணான்னு ஏதாவது யாருக்காவது தெரியுமா? சொல்ல முடியுமா?
இது எனக்கு தெரியாம இருந்தது. ஆனா நான் ஒரு முறை படித்த பொழுதுதான் தமிழனுடைய பண்பாடு கலாச்சாரம் அந்த காலத்துல மான மரியாதைக்கு, குறிப்பா பெண்களுடைய மானத்துக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்துருக்காங்கிற அந்த அற்புதமே புரிஞ்சது.
எனக்கு தெரியும்.
அந்த கிழவி எதனால தெரியுமா அப்படி பண்ணுனா, இறந்து போன அந்த ஆண் மகனுடைய மனைவி தற்போது 3 மாச கர்ப்பிணியாக இருக்கிறா. 3 மாச கர்ப்பிணியா இருக்கப்ப வயிறு தெரியாது சார். அதிகபட்சம் 4 மாசம் தாண்டினதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா வயிறு தெரிய ஆரம்பிக்கும். ஒரு கணவன் இறந்துட்டான், அவன் மனைவி 7 மாசம் 8 மாசம் இருந்தானா வயிறு பெருசா இருக்கும். ஆகா கர்ப்பிணி பிள்ளையா இருக்கால, இன்னும் 2 மாசத்துல பிள்ளை பிறக்கும் போது இப்ப போய் இவன் விட்டுட்டு போயிட்டானேன்னு சொல்லி அந்த சபை அவ கர்ப்பிணியா இருக்கிறது தெரியும். ஆனா அந்த கர்ப்பிணி பெண் 2 மாசமோ 3 மாசமோ இருந்தா வயிறு தெரியாது. ஆகணும் 7 மாசத்துல அந்த பிள்ளைக்கு குழந்தை பிறந்துரும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இவன் புருஷன் தான் இறந்துட்டானே, இவளுக்கு எப்படி பிள்ளை பிறந்துச்சுன்னு சொல்லி அவளுடைய மானத்தை சந்தேகப்படக்கூடாது என்பதால் தான் தமிழன் அன்னைக்கே வச்சான். அடே இந்த பெண்ணு இப்ப 3 மாசம் கர்ப்பிணியா இருக்கா, அதனால 3 பிச்சி பூ போடுறேன். ஒருவேளை அந்த பெண்ணு 2 மாசம் கர்ப்பிணியா இருந்தா 2 பிச்சி பூவை போடுவாங்க. இவ 2 மாசமோ 3 மாசமோ கர்ப்பிணியா இருக்கா, இப்ப வயிறு தெரியாது, இந்த பாத்துக்கங்க, அவ வயசுல 3 மாசம் சிசு வளர்ந்துகிட்டு இருக்கா அவளுடைய வயித்துல. இந்த கணவன் இறந்துட்டான், இன்னும் 7 மாசத்துல அவளுக்கு குழந்தை பிறக்கும், அப்ப யாரு சந்தேகப்படாதீங்கன்னு சொல்லி கணவன் இறந்த பிறகு கூட அந்த பெண்ணுக்கு மான மரியாதையை ஒரு பண்பாடு கலாச்சாரத்தால் நிலை நிறுத்தினது யாருன்னா அது அந்த கால தமிழன் சார். இன்னைக்கு அதை நிறைவேற்றுறாங்களா சார்? இந்த பண்பாடை மறந்த காலமா இருக்கே. ஆடையில கூட அன்னைக்கு புரட்சி செய்தது நாங்க சார். இன்னைக்கு எப்படி தெரியுமா ஆடை உடுத்துறான், அதை இவனே பாட்டுல போட்டுக்கிட்டான். எப்படி தெரியுமா? செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே சேலை உடுத்த தயங்குறியே, நெசவு செய்யும் திருநாட்டில் நீச்சலுடையில் அலையிறியே, கணவன் மட்டும் காணும் அழகை கடைகள் போட்டு காட்டுறியே, செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே சேலை உடுத்த தயங்குறியே, செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே சேலை உடுத்த தயங்குறியே.
நாட்டு தமிழச்சியே
அது எங்க கால பாட்டு இல்ல, இந்த காலத்து பாட்டிலேயே செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே சேலை உடுத்த தயங்குறேன்னு போடுறான்னு சொன்னா, அப்ப ஆடையில கூட புரட்சி செய்யறங்கிற பேர்ல நாகரிகத்தை குலைக்கிறது நீங்க. ஆனா பண்பாடு கலாச்சாரம் மாறாம வாழ்ந்தது நாங்கன்னு சொன்னா, பழைய சோறை சாப்பிட்டு பலமோடு இருந்தது நாங்க, பர்கரை சாப்பிட்டுட்டு பலவீனமா இருக்கிறது நீங்க. என்னைக்குமே செல்லுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம உயிர்களுக்கு முக்கியம் கொடுத்தது நாங்க, செல்போனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது நீங்க. ஒரு காலத்துல எங்க பிள்ளை செல்போன் கிடையாது சார். அந்த காலத்துல பிள்ளைங்க மண்ணுல விளையாண்டாங்க, அவங்களுடைய ஆடை மட்டும்தான் அழுக்கா இருந்துச்சு, மனசு சுத்தமா இருந்தது. இந்த காலத்துல செல்போன் வந்துருச்சு, பிள்ளைங்க செல்போன்ல விளையாடுது, அவர்கள் ஆடை வேணா சுத்தமா இருக்கலாம், மனசு பூரா அழுக்கா போயிடுது சார். அப்ப இந்த காலம் நல்ல காலம்னு சொல்ல முடியுமா சார்? அதனாலதான் நிறைவா சொல்றேன், ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்றேன். அந்த காலத்துல விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தான். என் அன்பு தம்பி மஞ்சுநாத் பேசுறப்ப சொன்னா விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு. ஏன் தெரியுங்களா? அன்னைக்கெல்லாம் அதிகபட்சமான தொழிலே விவசாயம் மட்டும்தான் சார் இருந்தது. இன்னைக்கு ஒரு புது கவிஞன் ரொம்ப அழகா எழுதுனா, அவனை பத்தி அவனே எழுதிக்கிறான். எழுதுனான், நெல் முளைத்த இடங்கள் எல்லாம் இன்னைக்கு நிலத்தினுடைய கல் முளைத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், நெல் முளைக்கிற இடம்லாம் பிளாட் கல் முளைக்குதுன்னு சொன்னா விவசாயத்தை தொலைச்சு வச்சுட்டோமே. உங்க காலத்துல விவசாயம் வாட்ஸ்அப் டிபில மட்டும்தான் இருக்கு. அன்னைக்கு எங்களுடைய விவசாயம் எங்க வாழ்க்கையோடையே இருந்ததுன்னு சொன்னா மனநிறைவாக வாழ்ந்த காலம் என்றைக்குமே அது அந்த காலமே, அந்த காலமே, அந்த காலமே என்று சொல்லி நிம்மதியை தொலைத்து விட்டு செல்போன்லையும் ஆன்லைன்லையும் மட்டும் வாழ்றது நீங்க, அன்போட வாழ்றது நீங்க, அன்போட வாழ்றது நாங்க, ஆன்லைன்ல வாழ்றது நீங்கன்னு சொன்னா நிம்மதியை தொலைத்த காலம் உங்களுடைய காலம். நிம்மதியோடு சந்தோஷமாக வாழ்ந்த காலம் எங்க காலம்னு சொன்னா கூழு சுண்டல் வேர்க்கடலை வத்தக்கிற விடுமாக்கா சுண்டக்கஞ்சி சுட்டால மக்காத்தில் நீர்மோர் பேத்தனி இளநீ இராத்துக்கு கடல் மட்ட கம்யூனிட்டி வெள்ளரிக்கை அவிச்ச மட்ட ஆப்பாயில் இந்த காலம். இது எல்லாமே டூப்பு. அந்த காலம்தான் டாப்பு. நடுவரை எங்களுக்குத்தான் நீங்க தரணும் தீர்ப்பு, இல்லாட்டி டிஎன் பாளைய மக்களே உங்களுக்கு வைப்பாங்க ஆப்பு என்று சொல்லி நடுவர் எங்க பக்கம் நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க புத்திசாலி, ஏன்னா ஜெயிச்சிடறோம்ல.
புத்திசாலி.
எதிரணிக்கு நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க முட்டாள், ஏன்னா அவங்கள்ட்ட நாங்க தோத்துறோம்ல. நடுவர் நீங்க எங்க பக்கம் தீர்ப்பை கொடுத்தா நாங்க புத்திசாலி, எதிரணிக்கு நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க முட்டாள். எங்களை புத்திசாலி என்று இன்னொரு புத்திசாலியால் தான் சொல்ல முடியும், எங்களை முட்டாள் என்று இன்னொரு முட்டாளால் தான் சொல்ல முடியும். நீங்க தீர்ப்பை யார் பக்கம் வேணாலும் கொடுத்துக்கங்க. வியக்க வைத்த ரசிக பெருமக்களுக்கு நன்றி பாராட்டி மகிழ்ச்சியும் மனநிறையும் நிறைவோடு வாழ்ந்தது நோய் நொடி இல்லாத அந்த காலமே என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
நல்லா முடிக்கும் போது சொன்னான் பாருங்க, அறிவாளி என்னது, புத்திசாலி முட்டாள். உங்களை புத்திசாலி என்று சொல்கின்ற அளவுக்கு நான் முட்டாள் கிடையாது என்பதை இந்த மன்றத்திலே பதிவு செய்து கொள்கிறேன். அருமையாக சொன்னார். இன்னைக்கு என்ன வாழ்க்கை அங்க? அன்னைக்கெல்லாம் பழைய சோறை சாப்பிட்டான், 90 வயசு வரை வாழ்ந்தான். வெங்காயத்தை சாப்பிட்டான், 80 வயசு வரை வாழ்ந்தான். இன்னைக்கெல்லாம் என்ன ஃபாஸ்ட் ஃபுட், எல்லாம் துரித உணவு, ஃபாஸ்ட் ஃபுட். அங்கே போய் சிக்கன் ரைஸ், பாதி வேக வச்ச சோறு பாதி வேக வச்ச சிக்கனை போட்டு இப்படி தூக்கி தூக்கி போட்டு பிடிப்பான், பார்த்துருக்கலாம். அப்படின்னா என்ன? இதை சாப்பிட்டா நீ மேலே போயிடுவ, இதை சாப்பிட்டா நீ மேலே போயிடுவ. அவனுக்கு தெரியுது, நம்மளுக்கு தான் தெரியலை. நம்ம வீட்டு அடுப்புக்கும் ஃபாஸ்ட் ஃபுட் அடுப்புக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். சட்டிக்கு கீழே நெருப்பு எரிஞ்சா நம்ம வீட்டு அடுப்பு, சட்டியை சுற்றி இருந்தால் ஃபாஸ்ட் ஃபுட் அடுப்பு வச்சு கொடுத்த போகிறாங்கன்னு அர்த்தம். என்ன பண்பாடு இருக்கு இன்னைக்கு, என்ன கலாச்சாரம் இருக்கு இன்னைக்கு, என்ன ஒழுக்கம் இருக்கல இன்னைக்குன்னு புலம்பி தீர்த்திருக்காரு. இப்பொழுது இதற்கு பதில் சொல்ல தொலைக்காட்சியிலே பேசி பழக்கப்பட்டவர், நம் தொலைக்காட்சியிலே பேசி அவரை எங்கள் மக்களையும் நீங்கள் பாருங்கள் என்று அழைத்து வந்திருக்கிறோம். வாங்க மேடம், வாங்க.